இது இஸ்லாமிற்கான எதிரான படம் கிடையாது. தப்பான இஸ்லாமியருக்கு ஒரு வேளை இது எதிரான படமா இருக்கலாம். தவறான இஸ்லாமியர்களுக்கு இது எதிரான படமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பொதுவா அஞ்சு வேளையும் தொழுவி கரெக்டா உள்ள முஸ்லிம்ஸுக்கு, இஸ்லாமியர்களுக்கு இது சரியான படமே. இது தவறான
எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, அது நம்ம நேருக்கு நேராக ஒத்துக்கிறதுங்கிறது நமக்கு சந்தோஷம், அவங்களோட பெருந்தன்மையும் காட்டுது. அது
உண்மைதானே சார்?
படம்.
நீங்க இல்லாட்டி கண்டிப்பா இவ்வளவு தூரம் இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருக்காது சார். அதனால தான்
படம் ஒண்ணு எடுக்கிறாங்க. இப்ப பாரஞ்சித் எடுக்கிறாரு, மாரி செல்வராஜ் மாதிரியான ஆட்கள் எடுக்கிறாங்க. அவங்களும் இயக்குநர்கள் தான், நாங்களும் இயக்குநர்கள் தான், நடிகர்கள் தான். இப்ப அதுக்கப்புறம் அப்கமிங்ல வந்த நம்ம மோகன்ஜி அண்ணா எடுக்கிறாரு. இப்ப வந்து சோலை ஆறுமுகம் காடுவெட்டி இப்ப ரிலீஸ் ஆக போகுது. இப்ப இந்த படங்கள்லாம் ஜாதி படங்களாக மையப்படுத்தப்படுது இல்லையா? ஜாதி படங்கள் தான், அந்த படங்கள் எல்லாமே ஜாதி படங்கள் தான் மையப்படுத்தப்படுது. ஏன் அப்படி மையப்படுத்தப்படுது? ஜாதி படங்கள்ல எதுனால அப்படி மையப்படுத்த
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க மாய வேட்டைன்னு சொல்லிட்டு ஒரு புது மூவி எல்லாருடைய யூடியூப் சேனலும் பரவலாக பரவிட்டு இருக்கு. அதோட டீம் கூட தான் வந்து மீட் பண்ண வந்திருக்கேன். என்ன சொல்றேன்னு பார்ப்போமா? ஹாய் சார், நல்லா இருக்கு.
சார் நல்லா இருக்கேன்,
Hi sir.
Hi sir, வணக்கம் சார். வணக்கம்.
இது ஒரு மாய வேட்டைன்னு வந்து ஒரு டைட்டில் சூப்பரா இருக்கு.
thank you sir.
அது இருந்தா ஜின்னை பத்தி தான் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய கருத்து.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஜாதி எதனா முஸ்லீம் பத்தி எதனா நிறைய எடுக்கிறீங்க. எல்லா டீச்சர் பார்த்தோம் இந்த ஜாதி சம்திங் இருக்கா அப்படின்னு.
பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா பிஆர்ஜி ஸ்டுடியோன்னு சொல்ல சொல்லிட்டு சாலிகிராமத்துல இங்கே தான் நடந்துச்சு. சார் தான் வந்துட்டு பன்னீர்செல்வம் சார் வந்துட்டு பிஆர்ஜி ஸ்டுடியோட ஒன்னா ஓனர்.
ஓனர்
அப்புறம் இவர் தான் வந்துட்டு எனக்கு படத்தோட எடிட்டிங்ல இருந்துட்டு மிக்ஸ் மாஸ்டரிங் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது இவர் தான். இவர் தான் எனக்கு படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் முழுசா முடிச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு சார் மாதிரி ஒரு ஒரு வளரவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள் கண்டிப்பா நமக்கு தேவை. சார் வந்து படத்தை பத்தி பேசுவாங்க.
ரொம்ப நன்றி. நீங்கள் எவ்வளோ தூரம் அப்செட் பண்ணிட்டு நம்ம ஒர்க்கை
இல்ல சார், நீங்க தான் வந்து இது மாதிரி கலைஞர், புது புது ஆக்டர் இல்லை, எல்லாருமே வந்து ஒத்துழைச்சு.
அதை எல்லாரும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, அது நம்ம நேருக்கு நேராக ஒத்துக்கிறதுங்கிறது நமக்கு சந்தோஷம், அவங்களோட பெருந்தன்மையும் காட்டுது. அது
ஓகே
உண்மைதானே சார்?
படம்.
நீங்க இல்லாட்டி கண்டிப்பா இவ்வளவு தூரம் இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருக்காது சார். அதனால தான்
ஓகே ஓகே ஓகே. உங்களுக்கு இப்போ இந்த படத்துல ஒர்க் பண்ணும்போது கஷ்டங்கள் எதுனா இருந்ததா?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். பேசின அமௌண்ட்லாம் கரெக்டாக கொடுத்தாங்க. அதுவே நமக்கு பெரிய அது ரெண்டாவது கேட்காம கொடுக்குறாங்கும் போது இன்னும் இன்வால்மெண்ட்டாக தான் ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருந்தோம். எங்களால் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் மேக்ஸிமம் எஃபர்ட் பண்ணி நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்கோம்.
இந்த படத்துல உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு புது ஆக்டர் கூட நிறைய படத்துல ஒர்க் பண்ணிருப்பீங்க, பட் இருந்தாலும் புது மூவி ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆமாம், படம் நல்லா சிறப்பாக வந்திருக்கு சார். இந்த படம் வந்து ரெண்டாவது ஜின்னுங்கிறத நான் இப்போதான் முதல்ல கேள்விப்படுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேய் படங்கள் வேற வேற மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த ஜின்னுங்கிற ஒரு விஷயத்த நான் இப்போதான் கேள்விப்பட்டேன். ஸோ நல்ல இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம். படமும் நல்லா வந்திருக்கு. தேட்டரில் போய் எல்லாரும் பார்த்து படக்குழுவிற்கு ஆதரவு கொடுங்க.
உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது ஒரு புதுசா எதனா இருந்ததா?
அதுதான் இந்த ஜின்னுங்கிற ஒரு கான்செப்ட் நமக்கு புதுசாக இருந்துச்சு.
ஓகே
இதுக்கு முன்னாடி பேயின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆஹ் அதோடைய மறுவடிவம் அல்லது அது வேற டைப்பா இருந்துச்சு அந்த ஜின்னுங்கிறது. ஸோ அதுதான் புதுசாக இருந்துச்சு.
okay okay thank you sir.
Okay, thanks sir.
இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹீரோவும் சரி வில்லனும் சரி ஒரே படத்துல அவர் தான் மீட் பண்ண போறோம். நான் எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏற்கனவே நான் நாலு படம் மூணு படம் நடிச்ச மாதிரி நான் பார்த்திருக்கேன்.
ஆமா, முதல்ல ஃபர்ஸ்ட் படம் வந்து கீழக்கடன்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் பற்றவனு, மூணாவது டபுள் ஏ, இப்ப நாலாவது வந்து மாயவேட்டை. அடுத்த ரெண்டு படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். நேம், என்னோட நேம் வந்து சிக்கல் ராஜேஷ். நான் இன்ட்ரோடக்ஷன் ஆகிக்கிறேன் முதல்ல.
ரொம்ப நேம்லயே சிக்கலா இருக்கு உங்களுக்கு.
ஆமா ஆமா, இது நிறைய பேர் கேட்கறாங்க. இது சிக்கல் ராஜேஷ் தான் என்ன என்னன்னு கேட்கறாங்க. நேற்று அன்னைக்கு பிரஸ் மீட்லயும் விளக்கம் கொடுத்தேன். சிக்கல் ராஜேஷ் அது ஊரோட பேரு, சிக்கல்ங்கிறது ஊரோட பேரு, அதனால சிக்கல் ராஜேஷ்னு பேர் அடமொழியா வச்சிருக்கேன். அது முருகனோட ஸ்தலம் அது இருக்கிறது. ஆக்சுவலி சிக்கலை தீர்த்து வைக்கிறது தான் சிக்கல் ராஜேஷோட வேலையே. அதாவது சிக்கல் முருகனோட வேலை. அந்த வேலையை நம்ம செஞ்சிருக்கோம் சினிமாவில வந்து சிறப்பா.
உங்க லைஃப்ல உங்க மூவில நிறைய படத்துல சிக்கலை நிறைய
இல்ல, சிக்கல் கிடையாது. இப்ப இப்ப இவர் இருக்காரு. இப்ப இவர் வந்து படம் இப்ப எத்தனை மாசம் ஆகுது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி?
நான்கு ஐந்து
ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஒரு நாலு அஞ்சு மாசமா ஆகுது படத்தை ஸ்டார்ட் பண்ணி. இப்ப நம்ம அதை கொண்டாண்டோமே, ரிலீஸ் கொண்டாண்டோமே, சிக்கலே இருக்காது. நம்ம வந்தோம்னா டைரக்டா தேட்டர் தான், சிக்கலே கிடையாது. நாலு படமும் அப்படிதான். இந்த நாலு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு படம், இருபத்தி ரெண்டுல ஒரு படம், இருபத்தி மூணுல ஒண்ணு, இருபத்தி நாலுல போகணும். வருஷத்துக்கு இயர்லிக்கு ஒரு படம். ஆஹ் நம்ம விஜய் அஜித் மாதிரி பெரிய நடிகரா இல்லாட்டி கூட சிறு நடிகரா இருந்தாலும் இயற்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா கடவுளோட பிராப்தம், சிவனோட பிராப்தம். சொல்லுங்க ப்ரோ.
உங்களுடைய கதையை வந்து நாங்க பார்ப்போம்.
சரி,
ஏன்னா முஸ்லிம் சம்திங் பத்தி எடுத்திருக்க மாதிரி நிறைய பேட்டியில பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா இருக்கு, கண்டென்ட் இருக்கு, உள்ளார இருக்கு. இஸ்லாமியருக்கு எதிர்ப்பான படம் கிடையாது. முதல்ல அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். டைரக்டர் டைரக்டரும் நானும் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுனதுல இருந்து கூட நான் இருந்திருக்கேன். ஃபுல்லா பயணிச்சிருக்கேன். கதை முடிகிற வரையும் பயணிச்சிருக்கேன். ஷூட்டிங்லையும் ஃபுல்லா பயணிச்சிருக்கேன். போஸ்ட் ப்ரொடக்ஷன்லையும் ஃபுல்லா பயணிச்சிருக்கேன். இப்ப ரிலீஸ்லையும் ஃபுல்லா பயணிச்சிட்டு இருக்கேன். அதனால எனக்கு அந்த உரிமை டைரக்டர் ராஜேஷ் வந்து நான் கொடுத்துருக்காரு. அதனால நான் சொல்ல வரேன், இது வந்து இஸ்லாமியருக்கு எதிரான படம் கிடையாது. நிறைய பேர் சித்தரிக்கிறாங்க இஸ்லாமியருக்கு எதிரான படமா இது, எப்படி வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஜின்னை நீங்க காமிக்கலாம், ஜின்னுக்கு வந்து உருவம் இல்லை, அது நீங்க வந்து காமிக்கிறது தவறான விஷயம், அல்லாஹ் கோயில்ல ஓதுறது காமிக்கிறீங்க, அப்புறம் ஜின்னை காமிக்கிறீங்க, அந்த டைலாக் வந்து கான்ட்ரவர்சியா இருக்கிறது நிறைய போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இப்ப நீங்களும் கேக்குறீங்க, அது நம்ம இப்ப நல்ல வேளை கேட்டீங்க, நான் சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. இது இஸ்லாமியருக்கான எதிரான படம் கிடையாது. தப்பான இஸ்லாமியருக்கு ஒரு வேளை இது எதிரான படமா இருக்கலாம்.
தவறான இஸ்லாமியர்களுக்கு இது எதிரான படமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பொதுவா அஞ்சு வேளையும் தொழுவி கரெக்டா உள்ள முஸ்லிம்ஸுக்கு இஸ்லாமியர்களுக்கு இது சரியான படமே, இது தவறான படம் இல்லை. மற்றபடி இதை வந்து இதை பத்தி கேள்வியெல்லாம் நீங்க கேட்கணும்னா டேரக்டர் அவர்கிட்டயும் நீங்க கேட்கலாம், அவரே விளக்கம் கொடுப்பாரு.
இந்த கதை எழுதும் போது உங்களுக்கு என்ன,
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது இருக்கும்போது எழுத ஆரம்பிச்சேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே எனக்கு வந்து இஸ்லாத்து மேல மிகப்பெரிய ஒரு நல்ல மதிப்பு உண்டு. அப்போ என்னோட நண்பன் ஒருவன் சொன்ன கதை தான் இது. அவனோட வாழ்க்கையில அவன் கேள்விப்பட்ட ஒரு கதை. அந்த கதையை நான் எடுத்து பண்ணினேன். இந்த கதையை அமைஞ்சது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஒரு கதைக்காக என்னுடைய தயாரிப்பாளர் ஒருவரை வந்துட்டு இந்த படத்தோட தயாரிப்பாளரான ஜாகிர் ஹுசைன் அவர்களை வந்துட்டு அவர் இயக்கத்தில் எழுத இருந்த ஒரு கதைக்கு நான் எழுத்தாளராக தான் போயிருந்தேன், உதவி இயக்குனராக போயிருந்தேன். எழுதிக்கிட்டு இருக்கும்போது அவர் என் எழுத்தின் மேல உள்ள நம்பிக்கையில எனக்கு இந்த படத்தை அவரே நான் டைரக்ஷன் நான் நீ டைரக்ஷன் பண்ணு, நான் இதை தயாரிக்கிறேன்னு சொல்லி கொடுத்த படம் தான். தேடி நம்ம தேடி கிடைச்சாலும் தேடி போய் கிடைச்சாலும் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு இதை தேடி கொடுத்தாரு. அப்ப கொடுக்கும்போது நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி ஒரு ஜின்கள் பற்றி கதைன்னு சொல்லும்போது ஜின்கள் பற்றி கதைகள் தமிழ்நாட்டுல பெருசா வரல, வந்து ஒரு சில படங்கள் எதுவுமே வரல, இந்திய இந்தியாவிலே கொஞ்சம் கம்மி தான். அப்படிங்கிறப்போ இந்த கதைகள் ஓகேன்னு சொல்லி உடனே இந்த மாதிரி ஹாரர் படம் பண்ண பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண பண்ணிட்டாங்க. அப்போ நான் எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு சின்ன வயசுல இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்துட்டு இஸ்லாத்தை பத்தி நிறைய படிக்கிறேன். எனக்கு இப்ராஹிம் நபி, சுலைமான் நபி, மூசா நபி இவர்கள் மேல மிகுந்த ஒரு நல்ல அபிப்பிராயம். அப்போ இந்த வரலாற்றுகள்லாம் படிக்கும்போது எனக்கு இந்த ஜின்கள் பத்தி ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சின்ன வயசுல இருந்து இருந்தேன். என்னோட ஃப்ரெண்டு சொன்ன அந்த கதையை வச்சு இந்த கதையை நான் எழுதி முடிச்சேன். அது இஸ்லாத்து பத்தி நம்ம வந்துட்டு ஒரு விஷயம் சொல்ல வந்தாலே இங்க கான்ட்ரவர்சி ஆக்கிடுவாங்க. இங்க லாஸ்டா வந்து கேரளா ஸ்டோரியா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு காஷ்மீர் ஃபைல்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இஸ்லாமுக்கு எதிர்ப்பான படங்கள், அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இது அப்படி இல்லை, முழுக்க முழுக்க இஸ்லாத்துக்கு ஆதரவான படங்கள். கண்டிப்பா ஒரு உண்மையான ஐந்து வேளை தொழக்கூடிய ஒரு முஸ்லிம்ஸ் இந்த படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுதான் உண்மை.
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல சார். என்னன்னா, ஒரு படம் ஒண்ணு எடுக்கிறாங்க, இப்ப பா ரஞ்சித் எடுக்கிறாரு, மாரி செல்வராஜ் மாதிரியான ஆட்கள் எடுக்கிறாங்க, அவங்களும் இயக்குநர்கள் தான், நாங்களும் இயக்குநர்கள் தான், நடிகர்கள் தான். இப்ப அதுக்கப்புறம் அப்கமிங்ல வந்த நம்ம மோகன்ஜி அண்ணா எடுக்கிறாரு, இப்ப வந்து சோலை ஆறுமுகம் காடுவெட்டி இப்ப ரிலீஸ் ஆக போகுது. இப்ப இந்த படங்கள்லாம் ஜாதி படங்களாக மையப்படுத்தப்படுது இல்லையா? ஜாதி படங்கள் தான், அந்த படங்கள் எல்லாமே ஜாதி படங்கள் தான் மையப்படுத்தப்படுது. ஏன் அப்படி மையப்படுத்தப்படுது? ஜாதி படங்கள்ல எதுனால அப்படி மையப்படுத்தப்படுது? காரணம் என்ன? அவங்க அவங்களோட ஜாதிக்கு அவங்கவுங்க நல்லது செய்யறாங்க, நாங்க மட்டும்தான் நல்லது பண்றோம், நாங்க இவ்வளவு தாழ்த்தப்பட்டிருக்கோம், நாங்க இவ்வளவு அடிமையா இருக்கோங்கிறத அவங்கவுங்க வரலாற்று அவங்கவுங்க சொல்றாங்க, அப்படிதானே? அதை பதிவு பண்றதே தவறுன்னு சொல்ற சமுதாயம் தான் இப்ப இருக்கிறது. அப்ப இஸ்லாமியத்துல நடந்த விஷயத்த பதிவு பண்றதுல என்ன தவறுன்னு தான் நான் கேட்கிறேன். இப்ப அவங்க பதிவு பண்றது சரின்னா நாங்க பதிவு பண்றது சரி, அவங்க பதிவு பண்றது தவறுன்னு சொல்லிட்டோம், நாங்க பதிவு பண்றது தவறு. எல்லா ஜாதியிலையும் எல்லா மதத்திலையுமே தவறுகள் இல்லாத மதமோ தவறுகள் இல்லாத ஜாதியோ கிடையாது. சரியா எல்லாமே நடந்துடாது இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியா நடந்துருமா? எல்லாமே நடக்காது. அப்ப தவறுகளை சுத்தி காமிக்கிறதுல தப்பு இல்லைன்னு நான் நினைச்சேன். அதனாலதான் இந்த கதையை கேட்கும் போது நான் கூட ஃபுல்லா பயணிச்சதா இருக்கட்டும், நடிச்சதா இருக்கட்டும், எல்லாமே நடிச்சேன். இப்ப அதுல சில தவறுகளும் இருக்கலாம், அதை சுட்டி காமிக்கும் போது நம்ம திருத்திக்கலாம். ஆனா இஸ்லாமியத்தையோ ஒரு ஒரு மதத்தையோ மையமா வச்சு பண்ணும்போது அது தவறுகள் நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல நாங்க ரொம்ப தெளிவா இருப்போம் இல்லையா? ஒரு படம் பண்றோம், அது வெளியில ஒரு நமக்காக ஒரு படம் இல்ல, டிவிடியில போட்டு பார்த்துட்டு படுத்து தூங்குறதுக்கு நம்ம படம் இல்ல. இது வெளியில மக்களுக்காக பொதுமக்களுக்காக படம் பண்றோம். அப்ப பார்க்கும்போது நமக்கு எதிர்ப்பு வரும், நமக்கு வந்து சிக்ஸ் சிக்ஸ் பால் வரும், நமக்கு வந்து பிரச்சனை வரும். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுதான் நம்ம பண்றோம். அதையும் மீறி இவ்வளவு தெளிவா பண்ணதையும் மீறி சில அறிவு களஞ்சியங்கள்லாம் இருக்காங்க, அறிவு களஞ்சியங்கள். அந்த அறிவு களஞ்சியங்கள் சொல்றாங்க இது இஸ்லாத்துக்கு எதிரானது, நீங்க வந்து இந்த படத்துல இந்தந்த சீன்லாம் வச்சது தவறு. இது எனக்கு தெரிஞ்ச அந்தந்த சீன்லாம் இல்லைன்னா படமே கிடையாது. அந்த சீன்லாம் இருக்கணும், இருந்தாதான் படம். அந்த சீன்லாம் எடுக்க சொல்லி சொல்றாங்க. அது கான்ட்ரவர்சியா ரெண்டு மூணு நாளா சில இடங்கள்ல அப்பப்ப பேசப்படுது. இது இதோட இந்த கான்ட்ரவர்சி முடிஞ்சுட்டா எனக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. எனக்கும் மீன்ஸ் இந்த படத்துக்கும் நல்லது, எங்களோட டீமுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. இதை தொடர்ந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது கொண்டு போனாங்கன்னாக்கா அவங்களுக்கு தான் மூக்கு போடப்படும். இது இஸ்லாமத்தை பத்தி உயர்த்தப்பட்டு எடுத்த படமா தாழ்த்தப்பட்டு எடுத்த படமாங்கிறது படங்கள் பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறமா வந்து கேட்டாங்கன்னா பரவாயில்ல. ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணிருக்கோம், ஒரு முன்னோட்டத்தை வச்சு இந்த இந்த கேள்வியை மேல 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 மூணு நாளா எங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர். மூணு நாளா நிறைய பேர் கேட்கறாங்க,
ட்ரைலரை பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய மெசேஜ் எல்லாம் வந்திருக்கும், நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கும்.
நிறைய நிறைய நிறைய
அதை பத்தி என்ன ஒரு
நிறைய
அதாவது இந்த படம் பாத்தீங்கன்னா எடுப்பது ஒரு இஸ்லாத்திய சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தான் எடுத்திருக்கார், தயாரிக்கிறார். எழுதிய எண்ணெயை வச்சு ராஜேஷ்னு ஒருத்தன் எழுதியிருக்கிறான் அப்படின்றதுனால நான் ஒரு இந்து அப்படி எடுக்கிறான் அப்படின்றதுனால ஒரு இஸ்லாத்தை போய் தவறா யாரும் எடுக்க போறதில்லை.
ம்
அப்படி பண்ணா ஒரு இஸ்லாம், அதுவும் ஐந்து பேருக்கு தொடரக்கூடிய ஒரு ஒரு இஸ்லாம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தயாரிக்கிறார் அப்படின்னா அது கண்டிப்பா அதுல எந்த ஒரு தவறும் இருக்காது.
இல்லைங்க.
ரெண்டாவது.